உங்கள் குடும்பம் மிகப்பெரிய குடும்பமாக இருந்திருக்கு. அம்மா, அப்பா, ஆறு சகோதரர்கள். உங்கள் குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு? உங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தாங்க என்பது போன்ற தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
அப்பா வந்து மில்லு போட்டிருந்தாங்க, ரைஸ் மில். அவங்க மிளகு போன்ற பொருட்கள் அரியெல்லாம் பொடிக்கிற ஒரு ரைஸ் மில் போட்டிருந்தாங்க. பட் வருமானம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கம்மியாக தான் வரும் போட்டிருந்தாலும். ஏன்னா அப்பாவுக்கு இப்போ வந்து சிக்ஸ்டி நைன் ஆகுது, ஏஜ் சிக்ஸ்டி நைன் ஆகுது. அப்போது அவரால் அந்த எனக்கு அறிவெல்லாம் வரும்போதே அவர் வந்து வீசிங்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். அப்புறம் எங்களை ஆறு பேருமே வளர்த்துறதுக்கு வந்து ரொம்ப முதல்ல மூத்த அக்காவை வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் அஞ்சு பேரும் வளர்ந்தாகிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அவங்களும் அப்பா அம்மாவும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. என் சின்ன வயசில் என்னுடைய அறிவுக்கு பிறகு வந்து நிறைய கஷ்டம் அனுபவிச்சிருக்கிறேன். அப்படின்னா எங்கள் அம்மாவோட தங்கச்சி வந்து சித்தி, எங்கள் சித்தி வந்து வெளிநாட்டில் அவங்களுக்கு ஜாப் இருந்து, அப்போ அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்பாவுக்கும் சரி தான், எல்லாருக்கும் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணது அவங்க தான். அப்போது அவங்க மட்டும் இல்லைன்னா உண்மையாகவே இன்றைக்கி நாங்கள் இந்த நிலமையில வந்திருக்க முடியாது. சாப்பாடு விஷயமா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் தான். நான் அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அக்கா மட்டும்தான் மேரேஜ் ஆகி போயிருக்கிறா, அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. அப்போது சாப்பாட்டு விஷயமா இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸு காரியமாக இருக்கட்டும், உண்மையாகவே ஏன்னா சின்ன வயசுலலாம் எங்கள் பக்கத்தில் ஒரு சிஎஸ்சி சர்ச் இருக்குது. அப்போது அங்கே வந்து கிறிஸ்மஸுக்கெல்லாம் மெழுகுத்திரி பவுனி எல்லாம் போவாங்க விடிய காலை அஞ்சு மணிக்கு. அப்போ நான் பார்த்துட்டே இருப்பேன். என் தம்பியும் சம்டைம்ஸ் வந்து பார்ப்பான், பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா ட்ரெஸ்ஸை பார்த்து புதிய புதிய ட்ரெஸ்ஸாக போயிட்டுருக்கோம். அப்போ எனக்கு பெரிய அளவில் ட்ரெஸ் கிடையாது போடுறதுக்கு. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போ எல்லா பிள்ளைகளை மாதிரியும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் என்னுடைய என்னுடைய அறிவு வந்ததுக்கப்புறம் என்னுடைய அறிவு வந்ததுக்கப்புறம் எல்லா பிள்ளைகளை மாதிரியும் என்னால் இருக்க முடியலை. ஏன்னா ஒரு நாள் வைக்கிற சாப்பாடை தான் மூணு நாள் தொடர்ச்சியாக கொண்டு போவேன். சில நாள் கொண்டு போக மாட்டேன். ஆனாலும் சாப்பிட்டேன்னு சொல்லுவேன். சாப்பிட்டியாடா யார் சாப்பிட்டு கேட்டாலும். ஏன்னா இந்த விஷயங்களை வந்து நான் வெளியில் சொல்கிறதே கிடையாது. எங்கள் குடும்பமும் சொல்லாது, பெரிய அளவில் யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் சீக்ரெட்டாக அப்படியே யாராவது சாப்பிட்டீங்க சாப்பிட்டாச்சு, யாராவது நீங்கள் ஏதாவது வேணுமா, இல்லை ஒன்றும் வேண்டாம், எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னே சொல்லி அப்படியே சூழ்நிலை கடந்து போயிட்டு இருந்தது. அப்போது எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்டேஜ் வர ரேஷன் கார்டு எல்லாமே கையில் இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கஷ்டத்தின் மத்தியில் அதையும் அடகு வைக்கிற நிலமையில போயிட்டோம். அப்போ அதையும் அடகு வைக்கிற நிலமையில ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டில் தள்ளாட ஆரம்பிச்சுது. இருந்தாலும் எப்படியாவது அப்பா வந்து ரொம்ப உழைச்சார். உழைச்சாருன்னா ஆர்டர் எடுத்து விடிய காலமாக ரெண்டு மணிக்கே போய் அங்கே மில்லில் போய் ஒர்க் பண்ணுறது, அவருக்கு ரெஸ்ட்டே கிடையாது. ஆனால் கடன் பிரச்சனைகள் எங்களை அதிகமாக ஆழ்த்திட்டு இருந்ததுனால, தேவைகள் இருந்ததுனால அதுக்கே கரெக்டாக இருந்தே தவிர நாங்கள் வளர்கிறதுக்கு போதுமான அளவில் எங்களுக்கு வருமானம் இல்லை. அதில் ரொம்ப உடஞ்சிட்டோம். டூ தௌசண்ட் எயிட்டீனில் எங்கள் அப்பாவுக்கு ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக் வந்து அந்த டைமில் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனோம். அன்னைக்கு நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு அன்றைக்கி வாரேன் டூ தௌசண்ட் எயிட்டீனில். அப்போது டூ தௌசண்ட் எயிட்டீனில் நான் வீட்டில் வரும்போது அப்பா வந்து இப்படி ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஒரு மவுத்து ஒரு சைடு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு அந்த மவுத்து வந்து ஒரு சைடு லைட்டாக அப்படியே ஓட்டம் அப்படி வந்துச்சு. அப்போ நானும் தம்பி அம்மா மட்டும்தான் உண்டு, வேறு யாரும் இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். பட் ஆண்டவரோட கிருபையால் அவங்க கை கால் அடிக்கலை, ஆனால் மூளையில் ஒரு பகுதியை வந்து அடிச்சிட்டுது. அப்புறம் அவங்களால தொடர்ந்து வேலை செய்ய முடியலை. அவங்க நடந்தாங்க அப்படின்னா நடந்து போயிட்டே இருப்பாங்கப்பா. அப்படியே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து அவங்கள காணாமல் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குற நிலைமையிலலாம் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ வந்து இருக்கிறாங்க, ஆனாலும் ஒரு ரூமுக்குள்ளே நாங்கள் சீல் பண்ணி தான் வச்சுருக்குறோம் அப்பாவை. என்ன பிள்ளைகளை பார்த்தாலும் தெரியாது, சிரிச்சிட்டே இருப்பார். அப்படி அவர் கிட்டத்தட்ட ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட்டாகவே ஆயிட்டார். அந்த நாட்களில் அம்மா டூ தௌசண்ட் எயிட்டீனில் இது இந்த சம்பவம் நடக்கும்போது டூ தௌசண்ட் நைன்டீனில் எங்கள் அம்மாவோட பலவீனம். அப்போ அண்ணன்மார்கள் எல்லோரும் தூர தேசத்தில், அக்கா வந்து தூரம் இருக்கிறாங்க. அப்போ நானும் தம்பி மட்டும்தான், தம்பி சின்ன பையன். அப்போது எனக்கு தான் கொஞ்சம் அறிவு இருக்கிற டைம். அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, காலேஜ் படிக்கிற டைம். அதே மாதிரி அந்த டுவெல்த்து அந்த டைமில் ரொம்ப வேதனைப்பட்டேன், ரொம்ப வேதனைப்பட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போது சமைக்கும் சமைக்கிறதுக்கு ஆள் இருக்காது வீட்டில், திங்ஸ் இருக்காது வீட்டில். ஆனால் யார் கேட்டாலும் இருக்குது, பிரச்சனை இல்லை. எங்கள் அண்ணன் கேட்டால் கூட அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் அண்ணாக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு ஒரு இளைய அண்ணன் இருக்கிறான், அவன் இப்போ ஷிப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான். அவனுக்கு தெரியும் எல்லாமே, வீட்டில் நடக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே மேக்ஸிமம் எல்லாம் தெரியும். ஆனாலும் நாங்கள் நான் நைட்டு போயிருந்து கூட அதிகமாக கேட்குற பாட்டு அப்படின்னா கண்ணு நீர் வந்து மாறுமோ வேதனை கலந்து தீருமோ, பாஸ்டர் சாம்டி முகத்தலா. அவங்க ஷேரோனில் இருக்கு, ஷேரன் ஃபெலோஷிப் சர்ச்சில் அவங்க பாஸ்டராக இருக்கிறாங்க. அவங்க பாட்டை தான், இந்த பாட்டை தான் எப்பவும் கேட்டுகிட்டே இருப்பேன். இந்த பாட்டு இந்த பாட்டு எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நைட்டெல்லாம் படுப்பேன், ரூமில் போய் படுத்துட்டு இந்த பாட்டு தான் ஓடிட்டுருக்கும். கமந்து கிடந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன். இந்த நாட்களில் தான் கோவிட்டும் அப்படியே வந்துச்சு. கோவிட் டைம் கூட வரும்போது அது தாக்கு பிடிக்க முடியலை. அந்த கோவிட் டைமில் தான் அப்பா வந்து இப்படி அவருக்கு இது இல்லாமல், அவர் சென்ஸ் இல்லாமல் அப்படியே சுற்றுறார். அப்போது இவரை தேடி போகிறதா, வீட்டில் உள்ள நிலைமைகளை பார்க்குறதா, ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே இல்லை, வருமானம் கிடையாது, எந்த வருமானமும் கிடையாது, எந்த வருமானமும் கிடையாது. இப்போ வருமானம் இல்லாமல் என்ன பண்ணுறது? யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, சர்ச்சில் இருந்தோ ஏதோ சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணலாம், அதை வச்சுட்டு கடன் பிரச்சனைகளும் இருந்ததுனால அதில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சில வேளையில் நாட்கள் கூட சாப்பிடாம அப்படியே இருந்த நாட்கள் உண்டு, அதிகமாக இருந்த நாட்கள் உண்டு. உண்மையாக சொல்லணுன்னா சீக்ரெட் இதெல்லாம் யார்ட்டையும் பெரிய அளவில் சொன்னது கிடையாது. டீ யாராவது தந்தாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன அப்படின்னு என்னை மனசில் கேட்ட நாட்கள் கூட அதிக நாட்கள் உண்டு. ஒரு டீ தந்தால் நல்லா இருக்குமே, ஒரு டீ குடித்தா நல்லா இருக்குமே, வயசு வயிற்றுக்கு நல்ல பலமாக இருக்குமே அப்படின்னு சொன்ன நாட்கள் கூட உண்டு.
கல்லூரியில் படிச்சீங்க, கல்லூரி பண தேவைகள் இதற்கெல்லாம் வந்து நீங்கள் யாரை சார்ந்துறீங்க, யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க?
நான் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணேன். அப்போது படிப்பேன், எங்கள் வீட்டில் நான் தான் படிப்பேன். பலர் நம்பியிருந்தாங்க இவன் தான் குடும்பத்தை ஏற்ற போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகிறது பிடிக்கும். ஆனால் வீட்டு சுச்சுவேஷன் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிடலை. எக்ஸாம் எழுதிட்டேன். நல்ல படிப்புக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்து, ஆனாலும் அது வந்து கிடைக்காம ஒரு சின்ன மெடிக்கல் கோர்ஸ் வந்து படித்தேன். அப்போது டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் அதை படிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு என்னுடைய வாழ்க்கையை அசைச்சது மாதிரி ஒரு சம்பவம் அன்றைக்கி தான் நடந்தது. டூ தௌசண்ட் நைன்டீனில் அந்த கோவிட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வருது, இது டூ தௌசண்ட் நைன்டீன் ஜூன் அந்த தாண்டி அப்படியே என்னுடைய ஸ்டடி வந்து போயிட்டுருக்கும்போது கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் சரீரம் என்னுடைய பாடி வந்து ரொம்ப பலவீனம். அது வெளியே சொல்ல முடியாது பலவீனத்தை, ஆனால் அனுபவித்தவர்கள் தானே அது சொன்னால் புரியும். அப்படி பலவீனம். அடிக்கடி வாமிட் பண்ணுவேன் சாப்பிட்டா. ஆனால் வாமிட் பண்ணுறது சாப்பிட்டது எல்லோரும் வாமிட் பண்ணுவாங்க, ஏன்னா வாமிட் பண்ணும்போது மட்டும் ப்ளட்டாக வரும். அப்புறம் நோஸில் வந்து ப்ளட் வந்து ப்ளீடிங் ஆகும். அப்போ மண்டை பீனிசம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதான் விட்டுட்டேன். அப்படியே கொஞ்ச நாள் போகும்போது என் சரீரத்தில் அங்கங்கேயா ரெட்டு கலரில் டாட்டு சின்ன சின்ன புள்ளிகள் விழ ஆரம்பிச்சுது. அப்போது ஏதோ சம்திங் நடக்குதுன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது என் பாடியில். ஆனால் கொஞ்சம் நிற்க முடியலை, தலையெல்லாம் தலை வலிக்கும்னா அப்படியே வேன்லேயே படுத்து தூங்கிடுவேன், அந்த அளவு வலிக்கும். அப்போ வீட்டு கஷ்டத்தையும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது சரி ஒரு பிளட் டெஸ்ட் தான் எடுத்து பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு பிளட் டெஸ்ட்டில் தான் அதுக்கு எங்கள் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாயர் ஃபேமிலியில் உள்ள ஒரு மேம் வந்து இருந்தாங்க. அப்போது என்னுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்ச ஒரே மேம் அவங்க தான். ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்க தான் இந்த விஷயத்தில் கேர் பண்ணி எல்லா விஷயமும் அவர்கிட்ட ஷேர் பண்ணேன். அப்போ அவங்க சொல்லி தான் அந்த பிளட் ரிப்போர்ட் அதில் டபிள்யூபிசி வந்து அதிகமாக இருக்குது, அதுவும் அது சம் சேஞ்சஸ் ஆகிருக்கு அப்படின்னு வந்தது. அப்போது அதே அடுத்து எடுக்கும்போது அதில் லுக்கீமியா அப்படின்னு செகண்ட் ஸ்டேஜ், அது வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ், என்னுடைய blood cancer blood cancer fourth stage அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு உடஞ்சிட்டேன். ஏன்னா வீட்டில் யாருக்கும் தெரியாது, வீட்டில் இவ்வளோ பெரிய கஷ்டம் போயிட்டுருக்கு, அப்பா வந்து எந்த கண்டிஷனில் இருக்கிறாரு, அம்மா வந்து ஒரு மரணத்துக்கு ஏதோ வியாதியில் இருக்கிறாங்க, அவங்களால டக்குன்னு எழும்பி நடக்க முடியாது. அப்போது எனக்கு பிளட் கேன்சர்னு சொன்னால் இன்னும் குடும்பம் தகர்ந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேம்கிட்ட மட்டும் சொன்னேன், வேறு யார்கிட்டையும் சொல்லலை. அப்போ அவங்க தான் காலேஜில் படிக்கும்போது அப்படியே கடந்தேன் அப்படின்னா அவங்களே காசு கொடுத்து பால் வாங்க பால் வாங்கி அதே மாதிரி சில டைமில் ஃபுட்டு கொண்டு வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் அவங்க தான் கேர் பண்ணாங்க கொஞ்ச நாள். என்ன உண்மையாகவே அதை ஹேண்டில் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த நாட்களில். அது யாருக்கும் தெரியாது. எங்கள் சர்ச்சிலேயே நாங்கள் சாட்சி சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். நான் வந்து வீட்டு கஷ்டம் ஆனதுனால நான் அதை பெரிய அளவில் யார்ட்டையும் சொல்லலை. அப்படியே செத்துட்டோன்னா இறந்துட்டு போயிட்டோன்னா அப்படியே இறந்து போயிடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ இது பெரிய அளவில் யாருக்கும் தெரியாது. தெரியாமல் தான் ஒரு டூ மந்த்ஸு எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நான் மறைச்சி வச்சேன் இந்த வியாதியை.
ஓகே
அம்மாவுக்கும் தெரியாது. ஒரு நாள் என்னுடைய ஒரு சகோதரன், அவன்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது, அவ்வளோ க்ளோஸான ஒரு சகோதரன், அவன்கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து பின்னாடி இருந்து கேட்டுட்டாங்க.
ஓகே
கேட்டதுக்கப்புறம் தான் தெரியும் அவன் மகனுக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு. அப்புறம் அம்மா உடஞ்சிட்டாங்க.
அம்மா ரொம்ப உடஞ்சிருப்பாங்க.
ஏற்கனவே அவங்க உடஞ்சி தான் இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப உடஞ்சிட்டாங்க. அப்புறம் தம்பிக்கும் தெரியாது. நான் அம்மாட்ட சொன்னேன் சீக்கிரட்டாக வச்சுருங்க பெரிய ஆள். பப்பாவுக்கு லைட்டாக சொல்லுவேன், ஆனால் பப்பாவுக்கு அந்த டைமில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்குள்ள கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா அப்போவே அவர் அந்த சைக்காட்ரிக் அந்த ப்ராப்ளத்துக்குள்ளாடி போயிட்டு இருந்தார். அப்போ அவங்க கெப்பாசிட்டி இல்லை, சொன்னாலும் அப்படியே லைட்டாக சிரிச்சிட்டு அப்படியே போயிடுவார். அப்போ அது வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பாடி வந்து ரொம்ப பெயினாக இருந்தது எனக்கு. அது சரீரம் இந்த பிளட் cancer வந்து பிளட் எங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம், ஏன்னா ரெட் கலர் டாட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த கால் இந்த தொடைக்கு பக்கத்தில் விழுந்தது, அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாதம் உள்ளங்காலெல்லாம் விழுந்துட்டுது. இதை அம்மா குளிக்கும்போது ஒரு நாள் பார்த்துட்டாங்க இந்த ரெட் கலர் டாட்டை. அப்போது இந்த விஷயமும் தெரிஞ்சு இதுவும் வந்ததா அம்மைக்கு வந்து தாங்க முடியலை, என் பிள்ளைக்கு தான்னு. ஆனால் அம்மா நல்லா ஜெபிக்கிறாங்க, அம்மா நல்லா ஜெபிப்பாங்க.
நைட்டு முழுக்க இருந்து அழுவாங்க, பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு முழுக்க அழுவாங்க. சில நாட்களில் அப்படியே அம்மா மடியிலே படுத்து தூங்கிடுவேன் பசியில். அப்போ அம்மா அழுது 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 அந்த கண்ணீரெல்லாம் என் முகத்தில் வந்து விழும். ஆனால் சில வேளைகளில் இன்னைக்கு அதை பார்க்கும்போது அன்னைக்கு ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாங்க எங்கள் அம்மா. நீங்கள் விருவிழா சர்ச்சில் வந்து மே மேரி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா எங்கள் மூணு பேர் மேலேயும் ஒரு சாட்சி இருக்குது. நாங்கள் அங்கே போகிற பிள்ளைங்க எல்லோரும் மேலேயும் சாட்சி இருக்குது அப்படின்னா எங்கள் அம்மா தான் காரணம். அவ்வளோ அவங்களால சாப்பாடோ ஒரு பெரிய ஒரு வசதியான வாழ்க்கையோ மற்ற பிள்ளைகளுக்கு தர வேண்டிய அளவு வாழ்க்கையோ தர முடியலை. ஆனால் அந்த நாட்களில் இயேசு எங்களுக்கு தந்தாங்க, பைபிளை தந்தாங்க, வசனத்தை தந்தாங்க. அன்னைக்கு கசச்சு கசந்துட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது நல்ல ஒரு பயங்கரமாக இருக்குது. அந்த நாட்களை மறக்க முடியாது. ஏன்னா லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்து கிட்டத்தட்ட அந்த ஒன் மந்தில் நான் மறிக்க வேண்டியவன். அந்த ஒன் மந்தில் டேஸ் போக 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 எனக்கு ஸ்டொமக் வந்து பெயின், புண்ணாயிட்டு, என் வாயெல்லாம் புண்ணாயிட்டு பிளட்டாக வரும். அப்போது யாருக்கும் பெரிய அளவில் யாருக்குமே தெரியாது, ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் என்னோடய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் என்னை விபிஎஸ் ஊழியத்தில் கொண்டு வந்து என்னை ஊழியத்தில் நிலைநிறுத்தின என்னோடய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் வந்து பாஸ்டர் சாத்ராக். அவங்க இன்றைக்கி வந்து கல்பகம் மாத்தாண்டம் சர்ச்சில் வந்துருக்காங்க. அங்கே அனப்படுத்துகிற ஒரு ஊழியக்காரர். அப்போ ஒரு நாள் அண்ணாவுக்கு நான் வழியில் துடிச்சிட்டு இருக்கும்போது அண்ணாவுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணும்போது அண்ணா ரொம்ப முடியலை, செத்துருவோம் போல் இருக்குது, என்னால் இது தாங்க முடியலை அப்படின்னு. அப்போ அண்ணா சொன்ன ஒரு வார்த்தை என்றைக்கும், கண்ணா ஒன்றும் செய்யாது, நீ அப்படியே ஏசப்பாவை கூப்பிட்டுக்கோ கண்ணா அப்படின்னு கண்ணான தான் கூப்பிட்டாங்க. அந்த வார்த்தை இன்றைக்கும் எனக்கு காதில் அப்படியே ஜோனிச்சிட்டு இருக்குக்கா. அதை மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். அந்த நாட்களில் காலெல்லாம் அப்படியே புரட்டி போட்டு போட்டு அழுவேன். ஏன்னா வலி தாங்க முடியாது, வேதனை தாங்க முடியாது. டூ மந்த்ஸ் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒழிச்சு வச்சேன். இந்த தேர்ட் மந்த்தில் நீ கொஞ்சம் டேஸ் தான் இருக்குது, நடக்க முடியாத அளவில் லாஸ்ட்டு இது வந்து நடக்க முடியாத படுக்கையில் ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போயிடும். நான் வந்து அந்த நடக்க முடியாத படுக்கையில் ஆகிறது, அந்த நடக்க முடியாத ஸ்டேஜில் வந்துட்டேன். கால் எழும்ப முடியாது, கால் அப்படியே படுத்து தான் இருக்கும், இப்படி தான் சுருண்டு இருக்கும். அப்புறம் படுக்கையை விட்டு எழும்ப மாட்டேன். சரீரம் வந்து இப்படி ரொம்ப லீன் ஆகி போயிட்டே இருந்து, அப்படின்னா என்னது, அப்படியே ஒரு டெத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், எந்த ஊழியக்காரங்க வந்தாலும் அவங்க வந்து நீ ஊழியத்துக்கு உள்ள பிள்ளை, நீ ஊழியத்துக்கு உள்ள பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது யார் வந்தாலும் நீ வந்து இவர் வேஞ்சலிஸ்ட்டு, ஆண்டவர் உன்னை பயன்படுத்த போகிறார் அப்படின்னு. அப்போது இதே மாதிரி தான் எனக்கு முதல் தடவை முட்டம்ஜி வர்கீஸ் சமீபத்தில் மரித்து போன கர்த்தருடைய ஒரு பெரிய தாசர், அவர்கிட்ட நான் ப்ரேயர் பண்ண போகும்போது அவர் என் பெயரே கூப்பிட்டார்.
என் பேரை கூப்பிட்டு என்னுடைய ஊழியத்தினுடைய தரிசனத்தை குறித்து, நீ எங்கே போனாலும் ஆண்டவர் உன்னை விட மாட்டார், ஆண்டவருக்கு நீ வேணும், அதுக்காக தான் உன்னை பிறக்க பண்ணியிருக்கிறா, அதுக்காக தான் உன் தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கி இருக்கிறா, உன்னை கொண்டு மிகப்பெரிய தேசத்தில் மிகப்பெரிய ஒரு காரியத்தை ஆண்டவருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீர்க்க தரிசனம் சொன்னார். இருந்தாலும் கஷ்டத்தின் மத்தியில் அதெல்லாம் பொருட்படுத்தலை. எப்படியாவது நான் போகணும், எப்படியாவது கேனடா போகணும், கேனடா போகணும், இல்லைன்னா அமெரிக்கா போகணும், பெரிய ஒரு லைஃப் செட்டில் ஆகணும், என்னுடைய இதெல்லாம் அதுதான். ஆனால் இது வந்து ஆட்டோமேட்டிக்கலாக என்னை தலைகீழாக மறிச்சிருச்சு. தலைகீழான்னா அந்த வேதனைகளை சொன்னால் புரியாதுக்கா, அவ்வளோ அவ்வளோ வேதனைகள். இன்றைக்கி நினச்சாலும் அது தாங்க முடியாது, யூரின் போக முடியாது, போகாது, வலிக்கும், வலிக்கும்னா அவ்வளோ வலி. அப்புறம் சாப்பிட்டா வாமிட்டிங், அப்போ படுத்து தான் கிடப்பேன், சரீரம் முழுவதும் வேதனை. ஒரு டைமில் எங்கள் அக்கா வந்து த்ரீ டேஸ் வந்து எங்கள் வயரை தடவிட்டே இருக்கிறா, எண்ணெய் போட்டு தடவிட்டே இருக்கிறா, வயிற்று வலி நிற்கலை, அவ்வளோ வேதனை. நாலு நிமிஷம் படுத்து தூங்குவேன், அதுக்கு உடனே அப்புறம் எழும்புவேன், எழும்பி வயிற்று வேதனை தாங்க முடியாது. நைட்டு ஃபுல்லாக என் காலை பிடிச்சி விடுறது தான் எங்கள் அக்கா, என் தம்பி எல்லாம் வயரை தடவுறது தான் எனக்கு இதாக இருந்தது அந்த டைமில். வலி அப்படின்னா தாங்க முடியாத வலி. பரம்பில் கிடப்பேன், பெட்ஷீட்டில் கிடப்பேன், பெட்ஷீட் அப்படியே பிடிச்சி இழுப்பேன், பிஞ்சு வாரது மாதிரி இருக்கும். அந்த பரம்பு, இந்த நம்ம நார்மல் பரம்பு இருக்குல்ல, அதெல்லாம் பிஞ்சு போயிருக்கு. சேர் அப்படியே அப்படியே வளைஞ்சு அந்த வேதனையில் அப்படியே வளைஞ்சு இது ஆகும். ஆனால் அம்மா வந்து அந்த டைமில் படுக்க தான் படுக்க தான். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு தடவை வேதனை தாங்க முடியாமல் எங்கள் ஜன்னல் பக்கத்தில் ஒரு கம்பி இருக்குது. எங்கள் ஜன்னல் பக்கத்தில் அந்த ஜன்னல் அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு கம்பி இருந்து எனக்கு வலி தாங்க முடியாமல் அதை அப்படியே பிடிச்சி பிடிச்சி அப்படியே வளைச்சிட்டேன். அந்த அளவில் எனக்கு பெயின், அந்த பெயின் வெளியே சொல்ல முடியாத பெயின். என்னை வலிக்குது அப்படின்னு சொன்னால் வெளியே அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு யாரும் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் போல் அவ்வளோ வேதனை.
அனுபவிக்கிறவங்க.
ஆனால் அதையும் சகிச்சுட்டு அப்படியே இருந்தேன். ஏன்னா மரணம் வரப்போகுதுன்னு தெரியுது, மரிச்சா கண்டிப்பாக போ பரலோகம் போகணும். ஏன்னா ஸ்நானம் எடுத்துட்டேன், பன்னெண்டு பன்னிரெண்டு வயசுலேயே நான் அபிஷேகமும் பெற்றுட்டேன். அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பெரிய அளவில் பரிசுத்த வாழ்க்கையை குறித்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற வெளிப்பாடு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் சத்தா போயிடலாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா படுறத கஷ்டமும் பார்க்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்களில் அம்மா படுக்க மாதிரி, அப்பா இப்படி ரொம்ப சுச்சுவேஷன். அந்த நாட்களெல்லாம் எனக்கு ஆகாரம் கிடையாது.
ஓகே. உங்களுக்கு அந்த கேன்சர் நோயிலிருந்து எப்போ வந்து விடுதலை கிடைச்சிச்சு?
அது வந்து ஒரு நாள் இப்படி படுத்துருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுது, நான் உன்னை பயன்படுத்தணும், நீ அர்ப்பணி ஒப்புக்கொடு, நான் உன்னை பயன்படுத்தணும் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு அந்த சென்ஸ் வருது, ஆண்டவருக்கு நம்ம தேவையாக இருக்கும் ஒரு வேளை, அதான் ஆண்டவர் இப்படி cancer தந்திருக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், படிக்கணும், வெளியே போயிடணும், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், பெரிய ஒரு ஆள் ஆயிடணும். ஆனால் இது வந்து டோட்டலாகவே மாற்றிருச்சு, ஆப்போசிட் ஆயிடுச்சு. அப்போ தான் இது எப்போவுமே கேட்கும். கேட்கும்போது எழுப்புதல் எழுப்புதல்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது, எழுப்புதல்னு சொன்னாலே பிடிக்காது, ரிவைவல்னு சொன்னாலே பிடிக்காது, ஊழியன்னு சொன்னால் பிடிக்காது. ஆனால் ஊழியத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது பிடிக்கும், ஊழியத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது பிடிக்கும். அப்புறம் ஊழியக்காரர்களோடு இருக்கிறது, அவங்களோட ஐக்கியமாக இருக்கிறது பிடிக்கும். ஆனால் ஃபுல் டைம் ஊழியம் வேண்டாம், அதில் கஷ்டம் இருக்குது, பாடு இருக்குது, நம்ம பண்ணிவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்கும்போது ஆண்டவர் என்ன ஃபுல் டைமாக கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நானே உணர்ந்துட்டேன். அப்போ அப்படியே போகுது. அதனால் ஒப்பு கொடுக்கல பாருங்க, ஒப்பு கொடுக்கல. ஒரு நாள் அம்மாவுக்கு இதே மாதிரி ரொம்ப பலவீனம் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. ஒரு சர்ஜரி பண்ணணும். அப்போ சர்ஜரி பண்ணணும்னா கண்டிப்பாக இங்கெல்லாம் பண்ண முடியாது. அது கேரளாவில் பெரிய பெரிய கிம்ஸ், அனந்தபுரி இப்படி தான் பண்ண முடியுங்க. அப்படி எப்படி பண்ணனாலும் two two and half lakh ஆகும். கையில் பை ஒரு காசும் கிடையாது. ஒரு காசும் இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கும்போது தான் ரொம்ப வேதனையில் இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு, நான் அப்போ பலவீனத்தில் தான் இருக்கிறேன். நைட்டு கதவை பூட்டிட்டு என் ரூமு ஒன்று படுப்பேன். அந்த ரூமில் அந்த ரூமில் கட்டிலில் அந்த நம்ம கை பிடிச்சிருக்க வச்சு வைப்பாங்களா, ஒரு உருளை மாதிரி வைப்பாங்க. அதை பிடிச்சிட்டு பதினொன்னரை மணிக்கு நான் முழங்கால் போட்டேன். நான் உண்மையாக மனசார முழங்கால் போட்டது அன்னைக்கு தான். அது வரைக்கும் முழங்கால் போடுவேன், ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணுவேன், சர்ச்சில் பயபக்தியாக இருப்பேன் பயபக்தியாக இருப்பேன். ஆனால் மனசார நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன்னா அன்னைக்கு தான். அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஐயசப்பாவை அம்மான்னு கூப்பிட்டேன். அன்னைக்கு தான் அம்மான்னு கூப்பிட்டேன். நீங்கள் இறங்கி வரணும், நான் உங்கள் எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் சுகத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஜெபம் பண்ணேன். அன்னைக்கு ஜெபம் பண்ணது உண்மையாகவே அதை இப்போது நினச்சாலும் மறக்க முடியாது. பதினொன்று வரைக்கும் முழங்கால் போட்டேன். என் முழங்கால் எடுக்கும்போது அஞ்சரை மணி, அஞ்சரை மணி வரை முழங்கால நின்னேன். க வலிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலை எடுப்பேன், இன்னொரு காலை வைப்பேன், ஒரு காலை எடுப்பேன். அஞ்சரை மணி வரை நான் முழங்காலே நின்னேன். அப்போ எல்லாம் நான் பாடுற ஒரே பாட்டு, கண்ணு நீர் வந்து மாறுமோ, வேதனைகள் வந்து தீருமோ. அதுவும் ஒரு ஸ்டான்ஸா, பரனே விஸ்ரம நாட்டில் ஞான் எத்துவான் வெம்பல் கொள்ளுന്നே. இந்த இந்த இது வந்து என் உள்ளத்தில் பாடி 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 அழுகதான். அன்னைக்கு ஃபுல்லாக அழுகதான், வெளியே கேட்காம உள்ளம் உடஞ்சி ஊற்றிட்டே இருந்தேன்.
உண்மையாக சொல்ல போனால் அந்த உள்ள உடஞ்சி ஊற்றுனதான் இன்றைக்கும் பெரிய பலிபீடங்களில் நான் போய் உடஞ்சி அலறதுக்கு காரணம் அன்னைக்கு தான். அன்னைக்கு உடச்சதான், இன்றைக்கி அவர் ஒட்ட வைக்கல, அவன் உள்ள உடஞ்சே இருக்கட்டும்னு விட்டுட்டாரு. அப்போது அஞ்சரை மணிக்கு என் முழங்கால நான் அப்படியே எடுக்கிறேன். அப்போ டக்குன்னு ஒரு தரிசனம், எங்கள் அம்மா வந்திருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு கிராஸு, ஒரு சிலுவையின் அடையாளம். எங்கள் அம்மா நல்லா எங்கள் கூட நிற்கிறாங்க. அதை நான் பார்க்குறேன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு சுகம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டேன், விசுவாசிச்சுட்டேன். அதுபோல் எங்கள் அம்மாவுக்கு அது சுகம் ஆயிடுச்சு. ஆனால் ஏன் நிலமை கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருந்தது, முடியலை என்னால். அப்படியே இருக்கும்போது தான் எதுவும் ஆகட்டும் நான் ஆண்டவருக்கு என்ன அர்ப்பணிக்கிறேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து ஊழியத்துக்கு போகிறேன்னு சொன்னால் கொஞ்சம் டல் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படி இருக்கனால நான் வந்து தான் படிச்சிருக்கேன், நான் கொஞ்சம் திறமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் வெளியே இறங்கிட்டேன்னா எங்கள் ஃபேமிலி நல்லாயிரும் அப்படின்னு தெரியும். அதனால் கொஞ்சம் எங்கள் ஃபேமிலியிலேருந்து ஊழியத்துக்கா ஊழியத்துக்கா கொஞ்சம் அகெயின்ஸ்ட் மாதிரி வந்தது. ஆனாலும் நான் பார்த்துக்கல. ஏன்னா உண்மையாகவே அன்னைக்கு அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு ஒரு ஆறுதல் அவர் தான் தந்தார். அந்த ஒரு அம்மாவனுடைய ஒரு ஆறுதல் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இன்றைக்கி என் கூட அப்படியே அந்த பிரசன்னம் வந்துட்டே இருக்குது. அப்புறம் இப்படியே போகும்போது தான் ஆண்டவருக்கு நான் அர்ப்பணித்தேன். அதை ஃபுல் டைமில் நான் மினிஸ்ட்ரி பண்ணுவேன் அப்படின்னு இருக்கும்போது தான் one two three third day third டேயில் தான் எங்கள் அம்மா நான் சொன்னேன், அந்த ரெட் டாட்டெல்லாம் மறைஞ்சிருச்சு. அது அப்படியே மறைஞ்சு போச்சா, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு மூணு நாள் காணலை. அப்போது இன்றைக்கி நாங்கள் டெஸ்ட் எடுக்க போனோம். அப்போ கருங்கல் பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் அவர் இருந்தார். அப்போ டெஸ்ட் எடுக்க போனோம். அப்போ என் மனசில் நான் நினச்சிருக்கேன், இன்றைக்கி டெஸ்ட்டில் கேன்சர்னு வந்துட்டுன்னா நான் வீட்டை விட்டு வெளியே இறங்கணும் யாருக்கும் தெரியாமல், ஏதாவது ஒரு காட்டு பகுதியில் போய் இருந்து அங்கேயே விழுந்து அங்கேயே இருந்து செத்துறணும், அதை என் வீட்டை அறியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். அப்போது தான் ஒரு தேவதூதர்கள் வந்து ஏறினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி எங்கள் சர்ச்சில் உள்ள ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து ஏறுறாங்க. அவங்க அன்னைக்கு அங்கே வர்றதுக்கு சான்ஸே இல்லை, வேறு இடமாகவும் போகணும். ஆனால் திடீர்னு வந்து ஏறுறாங்க அந்த இடத்துல. நாங்கள் கிளம்புறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அவங்க அன்னைக்கு விட்ட கண்ணீருக்கு அளவே இல்லை, அன்னைக்கு நான் விட்ட கண்ணீருக்கும் அளவே இல்லை, அம்மா விட்ட கண்ணீருக்கும் அளவே இல்லை. அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ அதில் ஷீஜாண்டி அவங்க வந்து என் தலையில் டக்குன்னு கையை வச்சாங்க. கையை வச்சு அவங்க கண்ணீரெல்லாம் என் அப்படியே என் சிரசில் விழுது. என்னால் கண்ணீர் அடக்க முடியலை. அவங்க ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒன்றும் ஆகாது, தைரியமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அவங்களும் போய் டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கொண்டு காட்டணும். ஆண்டவர் கிருபையால் அதில் கேன்சர்னு சொல்கிறது ஒன்றுமே இல்லாத அளவில் என் தேவன் மாற்றிட்டார்.
இந்த கேன்சர் நோய்க்காக நீங்கள் வந்து மெடிசன் ஏதாவது எடுத்தீங்களா? அதை பற்றி ஏதாவது அதில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு எடுத்தீங்களான்னு உள்ளதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் ஆர்சிஸில் போய் அப்போ பெரிய அளவில் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலை. இருந்தாலும் அந்த சித்த மருத்துவம் இருக்குல்ல, இந்த சித்த மருத்துவம் அதில் கொஞ்சமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் ஒரு டாக்டர்கிட்ட. அவர் தான் நெக்ஸ்ட்டு நான் அந்த ரிப்போர்ட்டை கொண்டு காட்டும்போது அவர் தான் அந்த cancer இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் தான். அதான் அதில் கொஞ்சம் மெடிசன் எடுத்தேன். கொஞ்சம் அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாதங்கள் நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த மெடிசனும் கொஞ்சம் இந்த மெடிசன் மாட்டு கொஞ் அப்படி அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மெடிசன் எனக்கு சுகத்தை தரல. உண்மையை சொல்ல போனால் சுகத்தை தரல. ஆண்டவர் தான் எனக்கு சுகத்தை தந்தார். அதனால தான் இன்றைக்கும் அந்த தேவ பிரசன்னத்தை தான் நான் நாடுறேன். அன்றைக்கி அம்மான்னு கூப்பிடும்போது வந்தார்ல, அதே தெய்வ பிரசன்னத்தை தான் இன்றைக்கி நான் நாடிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு சோதனை மாதிரி வந்துச்சு. ஏன்னா எப்படி ஊழியம் பண்ணுறது, எனக்கு தெளிவில்லை ஊழியம் பண்ணுறதுக்கு. லாஸ்ட் இயரில் லாஸ்ட் இயரில் வந்து ஒரு பைபிள் காலேஜ் அறிமுகமானது. அந்த பைபிள் காலேஜ் வந்து நேரமே அறிமுகமாச்சு எனக்கு, Light for India Bible College கேரளாவில். அப்போ கரெக்டாக எனக்குள்ளே தான் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ நான் அங்கே போகிறேன். போகும்போதே உண்மையாகவே நான் அன்றைக்கி இறங்கும்போது யாரும் இல்லை எங்கள் வீட்டில். எங்கள் அப்பா அடைச்சி போட்டுருக்கு தூங்கிட்டு இருக்காங்க, எங்கள் அம்மா இல்லை, யாரும் இல்லை. அப்போ சர்ச்சில் போய் நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு என்னை ஒரு சகோதரன் கொண்டு விட்டாங்க. அந்த பைபிள் காலேஜில் போன அனுபவமே வித்தியாசம். ஆண்டவர் என்னை பயன்படுத்தின விதம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸ்டடீஸ் வந்து ஒன் இயர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன் இப்போது. நான் அந்த ஒன் இயரில் ஆண்டவர் எனக்கு என்னை பயன்படுத்தினதும் அந்த இடத்துல என்னை வணைந்ததும் ஒரு பயங்கரமான ஒரு அற்புதம். பைபிள் காலேஜில் போனது அது வந்து அன்றைக்கி ஃபஸ்ட் டைமில் போய் என்ட்ரு ஆகிறேன். அப்போ அங்கே உள்ள ஒரு சர்ச்சு பாஸ்டர் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப கற்றுக்கிட்டேன், ரொம்ப என்னை வளர்த்துனார். அவர் வந்து திடீர்னு வந்து சண்டே சர்வீஸில் மெசேஜ் நீ தான் கொடுக்கணுன்ட்டார். பெரிய சர்ச் அது. அது வரைக்கும் நான் மெசேஜ் கொடுத்ததே இல்லை எங்கேயும். சின்ன சின்ன ஒரு பதினஞ்சு மினிட்டு இருபது மினிட்டு கொடுப்பேன். ஒரு சண்டே சர்வீஸில் பெரிய சர்ச்சு, பெரிய சர்ச்சில் எங்கே மெசேஜ் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு நான் மண்டே என்ட்ரு ஆகிறேன், சண்டே மெசேஜ் கொடுக்கணும். உண்மையாகவே அந்த மெசேஜ் நான் கொடுக்கல, ஆவியானவர் வந்து கொடுத்தாரு. ரொம்ப ப்ரெசன்ஸாக இருந்து அநேகர் விடுதலை ஆனாங்க. அதிலிருந்த ஆண்டவர் எனக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டர் முடிகிறதுக்குள்ளாடியே பொருத்தனை கன்வென்ஷன்கள், உபவாச meeting, three days meeting, two days மீட்டிங்கில் எல்லாம் என்ன கெஸ்ட் ஸ்பீக்கர் ஆண்டவர் அங்கே பயன்படுத்திட்டார். ஆனால் பிரசங்கம் பண்ண தெரியாது, எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் என்னை அங்கே கொண்டு போய் அந்த நாட்கள்லேயே வணைஞ்சிட்டார். அந்த இடத்துல என்னை பிரகாசிக்க பண்ணி என்னை உடச்சி எடுத்துட்டார். இங்கெல்லாம் ப்ரேயரே பண்ண மாட்டேன், அங்கே போய் தனிமையில இருந்து ப்ரேயர் பண்ணுவேன், அழுவேன். ஒன்பது மணி நேரம், பத்து மணி நேரம், பதினாறு மணி நேரம் எல்லாம் லீவ் டேஸில் எல்லாம் பதினைந்து மணி நேரங்கள் வர தேவ சமூகத்தில் காத்திருந்த நாள் உண்டு.
ஆண்டவர் என்னை அங்கே கொண்டு போனதுக்கப்புறம் எப்போவுமே எனக்கு கமிட்மெண்ட் ரிவைவல், கமிட்மெண்ட் ரிவைவல் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அதை நான் டைரியில் எழுதி வச்சுருக்கிறேன். அப்போ கமிட்மெண்ட் அப்படின்னா அர்ப்பணிப்பு, தன்னை சமர்ப்பணிப்பது. எழுப்புதல் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஷயம், அன்னைக்கு கர்மேலில் நடந்தது மாதிரி. அப்போ அர்ப்பணிப்பு இருந்தால் கண்டிப்பாக ஒரு எழுப்புதல் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் டீச் பண்ணிட்டார். எப்போவுமே எழுப்புதல் தான். அப்போ ஆண்டவர் சொன்னார், ஒன்று நான் அதுக்கு தான்டா எழு எழுதி எழுப்பியிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னட்டு ஆண்டவர் பேசுவார், அதிகமாக பேசுவார். என்ன ஒன் டே நைட்டு படுக்கும்போது என்ன மல்கியா அப்படின்னு சொல்லிட்டு மல்கி மல்கின்னு பாசமாக அவர் பேரை சொல்லி கூப்பிட்டாரு த்ரீ டைம்ஸ். அவ்வளோ அந்த சத்தம் ரொம்ப இனிமையாக இருந்தது எனக்கு கேட்குறதுக்கு. ஃப்யூச்சரில் வந்து இனி செகண்ட் இயர் போக போகிறேன். ஃப்யூச்சரில் வந்து ஆண்டவர் தான் பயன்படுத்துவார், பயன்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட் இயர்லேயே தொடங்கிட்டார் அவர் வேலையை. அதனால் முழுவதுமாக ஆண்டவருக்கு தான். இப்போ ஒரு விசுவாசம் வந்திருக்கு, வாழ்ந்தாலும் ஆண்டவருக்கு தான், செத்தாலும் ஆண்டவருக்கு தான் அப்படின்னு சொல்கிற ஒரு விசுவாசம் எனக்குள்ளே இப்போ வந்துச்சு. அதனால் மனுஷர்களை இப்போ பார்க்குறதே இல்லை, அதுவா இதுவா இந்த பண்ணு அது இல்லை. ஆண்டவர் எனக்கு வச்சிருக்கிற அந்த தேவ சித்தம். ஊழியம் எல்லாருக்கும் பண்ணலாம், ஆனால் தேவ சித்தத்தை செய்வதற்கு தான் சிலர் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அப்போ நான் அந்த தேவ சித்தத்தை செய்கிற செய்கிறதற்கு தான் நான் ஆசைப்படுறேன்.
தம்பி, உங்களுக்கு வந்து தேவன் வந்து இந்த கேன்சர் நோயிலேருந்து ஒரு நல்ல சுகத்தை தந்துட்டாரு. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தேவ சமூகத்தில் அந்த இடத்துல ஆறுதல் இருக்குது, அந்த இடத்துல சமாதானம் இருக்குது. நிச்சயம் ஆண்டவர் அறியாமல் ஒரு ஒருத்தருக்கு ஒரு வியாதி வந்து வராது. இப்போ எனக்கு வந்து ஹீல் தந்தது ஆண்டவர், எடுத்ததும் ஆண்டவர் தான். அப்போது தேவ சமூகத்தில் போனால் அதற்குள்ள ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். அது பெண்டேகாஸ்டல் மட்டும் சிஎஸ்ஐ மட்டும் அப்படி கிடையாது. இயேசுவேன்னு கூப்பிடுகிற இடத்துல அவர் இறங்கி வரார். அதுக்காக தான் பரலோகத்தை விட்டு இங்கே வந்தவர் நிச்சயமாக வருவார். தேவ சமூகத்தில் போனால் கண்டிப்பாக இதனுடைய ஆன்சர் நிச்சயமாக கிடைக்கும்.